ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம். தொடர்ச்சி. எந்த சித்தாந்தமானாலும் அதன் சத்தியத்துவத்தை ஒருவன் தெரிந்து கொள்கிற பக்குவம் வர வேண்டுமானால் அவனுடைய மனசு அழுக்கில்லாமல் இருந்தால்தான் முடியும். சித்தம் என்கிற கண்ணாடி அழுக்காகவும் ஆடிக்கொண்டும் இருக்கிற வரையில் அதில் எந்த சித்தாந்தத்தின் உண்மையும் தெளிவாகவோ ஸ்திரமாகவோ பிரதிபலிக்காது. ஆகையால் சித்தாந்தம் வேறே வேறேயானாலும் அதை பெறுவதற்கு முந்தி எல்லாரும் காமனாகப் பெற வேண்டியது சித்த சுத்தி. இப்படி சுத்தி ஏற்படவே ஆச்சார அனுஷ்டானம் என்பதே மறுபடி மறுபடி சொன்ன விஷயம். அதாவது சித்தாந்தத்தில் சித்தி என்ற முடிவான லட்சியத்துக்கு நேர் உபாயமான சித்த சுத்தி என்ற பூர்வாங்கமான லட்சியம் சித்திப்பதற்கு உபாயமாகத்தான் ஆச்சார அனுஷ்டான ரூபமான கர்மாக்களை வைத்திருக்கிறது. சித்தாந்தத்துக்கும் காரியத்துக்கும் டைரக்ட் சம்பந்தம் கிடையாது. ஆலோசனை பண்ணி பார்த்தால் தெரியும். லோகத்தில் எத்தனையோ சித்தாந்தங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் ஏற்பட்டிருக்கிற காரியங்களோ ஏறக்குறைய ஒரே மாதிரிதான் இருக்கின்றன. நாம் தீபாராதனை பண்ணினால் இன்னொருத்தன் மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கிறான். நாம் சாந்திராயண விரதம் என்றால் வேறே ஒருத்தன் ரம்ஜான் ஃபாஸ்டிங் என்கிறான். நம்முடைய தேவாலயங்களில் எப்படி பூஜை நடக்கிறதோ அப்படியே தான் பௌத்த ஜைன ஆலயங்களிலும் நடக்கிறது. நமக்குள்ளேயே எடுத்துக்கொண்டால் ஒரே போல தப்த சின்னங்களை தரித்து கொள்கிறதில், சூடு போட்டு முத்திரை பதித்து கொள்கிறதில் துவைத்த அனுபவம், விசிஷ்டாத்வைத அனுபவம் என்று வேறே வேறேயாக வருகின்றனவா என்ன? அத்வைதத்துக்கு இப்போது வேதாந்தா லெக்சர் பண்ணுகிறவர்கள் சொல்கிறபடி எந்த ஆச்சார அனுஷ்டானமுமே இருக்கக்கூடாதுதான். ஆனால் அத்வைத ஆச்சாரியர்களும் மடங்களும் விதித்திருக்கிறபடி இந்த சித்தாந்திகளும் மற்றவர்களைப் போலவே ஸ்நானபானம், பூஜை, தீர்த்த யாத்திரை, திவச தர்ப்பணம் என்றுதானே பண்ணுகிறார்கள். சைவன் எப்படி அபிஷேகம், அர்ச்சனை, கந்த புஷ்ப உபசாரங்கள் செய்கிறானோ அப்படியேதான் வைஷ்ணவனும் செய்கிறான். சாலக்கிராமமும் லிங்கமும் வேறேயாக இருக்கட்டும், இவன் போடுகிற துளசியும் அவன் போடுகிற வில்வமும் வேறேயாக இருக்கட்டும், புளியோதரையும் சம்பாப்பட்டையும் வேறாக இருக்கட்டும். அவன் வைகுண்ட ஏகாதசிக்கு கண் விழித்து பட்டினி கிடக்கிறான் என்றால் இவன் சிவராத்திரிக்குத்தான் அப்படி செய்வது என்றே இருக்கட்டும். ஆகக்கூடி காரியம் ஒன்றுதானே.
இப்படியே சின்னங்களும் சாந்து பொட்டு, திருமண், விபூதி ஏதோ ஒன்று. ஆக நெற்றியில் சின்னம் இருந்தாக வேண்டும். மடிசார் புடவை வலது பக்கம் இடது பக்கம் வெளியிலே கச்சம் தெரிவது தெரியாதது ஏதுவானாலும் கச்சம் என்ற சின்னம் பொது. சந்நியாசியாகிவிட்டால் கூட ஏகதண்டம் திரிதண்டம் என்று ஏதோ ரூபத்தில் தண்டம் என்ற சின்னம் இருந்தாகணும். ஒரே மாதிரி சந்தியாவந்தனம், ஒரே மாதிரி பூஜை, பஜனை, விரத உபவாசங்கள், க்ஷேத்ராடன தீர்த்தாடனங்கள், திவசம் முதலியன பண்ணிக்கொண்டே வெவ்வேறு சித்தாந்தங்களில் சித்திக்காக முயற்சி பண்ணுவது என்றால் என்ன அர்த்தம்? ஒன்று, எந்த சித்தாந்தமானாலும் இவை வேண்டத்தான் வேண்டும் என்பது. இன்னொன்று, வேறு வேறு மாதிரியான சித்தாந்தங்களுக்கும் ஒரே மாதிரியான ஆச்சரணை என்பதால் ஆச்சாரமும் சித்தாந்தமும் நேராக சம்பந்தப்பட்டவையல்ல என்பது. ஆச்சாரமில்லாமல் தத்துவ ஞானமோ ஏதோ ஒரு சித்தாந்தத்தில் சித்தியோ வராது. ஒரு ஜீவனின் பழைய மூட்டையெல்லாம் தீர்க்கிற அளவுக்கு அவனுக்கு ஓயாமல் நிறைய கர்மாக்களை கொடுத்து அழுக்கு மூட்டையை சுத்தம் பண்ணுகிறதாகவே எல்லா சம்பிரதாயத்து சமயாச்சாரமும் இருக்கிறபடியால் அதில் இதைத்தான் பண்ண வேண்டும் என்றில்லாமல் எதை பண்ணினாலும் ஆனால் நிச்சயமாக பண்ணத்தான் வேண்டும் என்று வலுவர பண்ணினால் இவனுக்கு பிடிமானமுள்ள சித்தாந்தத்திலேயே சுவானுபூதி அடைய அதுவே இவனுக்கு சகாயம் செய்துவிடும். ஆகையால் ஒருத்தன் தத்துவத்தில் தான் பிறந்த குடும்பத்துக்கு வேறாக கன்விக்ஷன் இருக்கிறது என்பதற்காக அதன் சமயாச்சாரத்தை விட வேண்டியதில்லை. பூர்வைஹி ஆச்சரித்தா குறியாத் என்ற உத்தரவை மீறி பதிதனாக போக வேண்டியதில்லை. அப்படியானால் பூர்வீகர்களின் சித்தாந்தத்துக்கு வேறாக ஒன்றில் மட்டும் பற்று வைக்கலாமா? அப்போது மாத்திரம் பதித்தனாகிவிட மாட்டானா என்றால் இப்படி பண்ணுவது தப்பு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி சொல்லலாம் என்றால், நான் சொன்ன ஸ்லோகமே ஷிகாம் புன்றம் என்று வெளிச்சின்னங்களையும் சூத்திரம் என்று கர்மாக்களை சொல்லும் ஸ்ரௌத ஸ்மார்த்த சூத்திரங்களையும் சமயாச்சாரமேவச்ச என்று ஒரு சமயத்துக்கு அனுகூலமானது என்று வெளிநடத்தையாக வைத்த ஆச்சாரங்களையும் தான் பூர்வைஹி ஆச்சரித்தக குறியாத் முன்னோர்களின் ஆசரணைப்படியே பண்ண வேண்டும் என்கிறதே தவிர தத்துவ நம்பிக்கை பற்றி சொல்லவில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.